Radhe Krishna. Jai polo Badri Vishal भगवान की जय। जय बोलो वेद व्यास भगवान की जय। जय बोलो नारद महर्षि की जय। जय बोलो वसुधारा की जय। जय बोलो हिमाचल पर्वतराज की जय। என் மேல அப்படியே அந்த வசுதாராவினுடைய தண்ணீர் அப்படியே மேலே தெளிக்கிறது ஆசீர்வாதமா. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் பரம்பரைக்கும் எல்லாருக்கும். ஸோ மேலே படுறதுனா புண்ணிய ஆத்மான்னு சொல்லுவார்கள். நீங்கள் அத்தனை பேரும் புண்ணியாத்மா. 12,000 அடி ஒசரத்தை நிற்கிறேன். மானாலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கேன். இதோ மேலே அப்படியே தெரியறதா? நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த இடத்துல இருந்து நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன். இந்த இடத்துல இருந்து உங்கள் குடும்பத்திற்கான அனுகிரகம் நான் பண்ணல, என் மூலமா வேதவியாசரும் நாரத மகரிஷியும் பத்ரி நாராயணனும் பண்றார்கள். இனி நன்னாதான் இருப்பேன். இனி ஒரு கவலை இல்லை, இனி ஒரு பயம் இல்லை, இனி ஒரு துக்கம் இல்லை, இனி ஒரு வியாதி இல்லை. ஆனந்தம், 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 பரமானந்தம் ஒன்று தான். எல்லையில்லாத இந்த வசுதாரா போல பக்தி, ஞான, வைராக்கியம், ஆயுர், ஆரோக்கிய, ஐஸ்வர்யம் உங்க எல்லாருக்கும் இனிமே கிடைச்சாச்சு. ரைட்? ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ பாரத் மாதா கி ஜெய். ஜெய் போலோ பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ அம்மா கி ஜெய். தோ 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 மேலே பட்டுட்டே இருக்கு. ராதே கிருஷ்ணா.